தமிழ்தான் தமிழனின் முகவரி என்று முழக்க வரி தந்த கடற்கரை சாலை கவிமாலை நிறுவி எங்களுக்கு அடையாளம் தந்த அண்ணன் கவிஞர் பிச்சினிக்காடு இளங் இளங்கோ அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருடன் கவிமாலையை அங்கீகார அமைப்பாக்கி கவிமாலைக்கு வேறாகவும் நீராகவும் இருக்கும் கவிமாலையின் முன்னாள் தலைவர் கவிஞர் இறை மதியழகன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். பொன்னாடை இருக்கா?
செயலவை உறுப்பினர்கள் யாரும் சொல்லுங்க. கவிமாலை செயலவை உறுப்பினர்கள்.
கவிமாலையின் செயலவை உறுப்பினர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கவிமாலையின் செயலவை உறுப்பினர்கள் மேடைக்கு வரவும். விநாயகா ஏற்றுமதி நிறுவனத்தின் நிறுவனர் அண்ணன் ஜோதி மாணிக்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எழுத்தாளர் கழகத்தின் புதிய தலைவர் முத்துமாணிக்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ அவர்கள் தற்பொழுது பொன்னாடை பொறுத்தவர் கவிமாலை சார்பாக நூலாசிரியருக்கு.
அப்படியே கையோட அப்படியே கையோட.
நூலாசிரியர் அவர்களுக்கு கவிமாலையின் முன்னாள் தலைவர் கவிஞர் இறை மதியழகன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
இல்ல இல்ல ஏற்புரை ஏற்புரை இருக்கு. ஏற்புரை உட்காருங்க. இப்பொழுது நூலாசிரியர் அவர்களின் ஏற்புரை. ஏற்புரைக்கு முன் முன்பு கி.கோ அவர்களை பற்றிய சில வரிகள். தமிழ் என்னும் திமிழ் கொண்ட மதுரை காளை, தமிழெழுத்தும் தமிழ் பேச்சும் இரட்டை கொம்பு, அமிழ்தான குரல் உதிர்க்கும் ஆற்றல் கண்டேன், அவ்வமிழ்தின் பெரு நெருப்பின் வெப்பும் கண்டேன், திமிருண்டு மீன்கொடியான் மொழியின் மீது திகைப்பிள்ளை தமிழ் சங்க மண்ணின் பிள்ளை, குமிழ் உடையும் அதிரளவும் கோபம் கொள்ளா குணங்குண்ட பழகும் நல் தோழனாவார். இல்லறத்தில் பெயர் சொல்ல இரண்டு பிள்ளை, இலக்கியத்தில் இன்றோடு பத்து பிள்ளை, நல்வாய்ப்பாய் கிட்டியது சிங்கை வாழ்வு, நலமோடு அமையவில்லை தொடக்க காலம், சொல்கோர்த்து கவி எழுதி பரிசு பெற்றும் சோர்வில்லா சிறுபணிகள் நிறைய செய்தும் மல்லு கட்டி போராடி சிரமப்பட்டார், மலைக்காமல் கவி செய்து சிகரம் தொட்டார். சீர்கொண்டு யாப்போடு செய்த நூல்தான் செங்குருதி போர்க்கதைகள் சொல்லும் வேல்தான், கூர்விழிகள் கொண்டோரின் பாங்கும் சொல்லும் குன்றாத பெருவீரம் பாடி வெல்லும், தேர் மீது அமர்ந்திட்ட மன்னன் பாட்டும் தேன் தமிழை தந்தோரை நூலில் காட்டும், கார்மேகம் பொழிகின்ற மழையைப் போல கண்டேன் நான் இவர் தந்த கவிதை நூலில். தென்னிலத்தின் கடலாடி அந்த பக்கம், தீதில்லா மீனங்குடி அதற்கு பக்கம், பண்பில்லா பண்புமிகு பாவலரின் பிறந்த ஊராம், பாட்டனார் இருளப்பர் ஆயர் வம்சம், இன்னல்கள் போக்கின்ற முன்னோர் வேறாம், இருளப்பர் இவர் வணங்கும் முதமைச்சாமி, பின்னாளில் தமிழ்ச்சங்கம் வாழ்ந்த மண்ணில் பெருங்கொடியாய் தகவமைத்து தகவமைத்து கொண்டு வாழ்ந்தார். அருங்கவிதை செய்கின்ற பாட்டுக்காரர், அறம் போற்றும் தங்கை ராணி வீட்டுக்காரர், திருவொளியாம் திருப்பதியின் மூத்த பேரன், தெரியாத உறவுக்கும் அன்பு மாறன், கிருஷ்ணன் மீனால் பெற்றெடுத்த மூத்த பிள்ளை, கி.கோ என்றார் சொன்ன சுத்த வெள்ளை, பெரும் பேரும் புகழொளியும் உன்னை சூழ பெருவாழ்வு வாழ்ந்திடவே வாழ்த்துகின்றேன்.
மீன்குடி மண்ணில் மான்கவி என்னும் வான்கொடி ஏற்றியவர். மலேசிய மண்ணில் மதிப்பு மிகுந்த கம்பன் கழகமே போற்றியவர். எல்லா அமைப்புகளுக்கும் நல்ல பிள்ளை, கவிமாலையின் செல்ல பிள்ளை நூலாசிரியர் கி. கோவிந்தராசு அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கின்றேன்.
எல்லாரும் கம்பீரமா பேசுவார் பேசுவார்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு என்னால கம்பீரமா பேச முடியல, ஏன்னா என் நிகழ்ச்சியில இருக்கிறேன். ஆஹ் எல்லாருடைய வாழ்த்துக்கும் என் நன்றி. ஆஹ் முதல் நன்றி சொல்லணும்னா என் மனைவிக்கு தான் சொல்லணும். ஆஹ் இருபது வருஷமா நான் இங்க இருக்கிறேன். அவங்க ஆஹ் ஆஹ் அஞ்சு அஞ்சு வயசுலயும் மூணு வயசுலயும் பிள்ளைகளை விட்டுட்டு வந்தேன். இன்னைக்கு அவங்க இருபத்தஞ்சு வயசுல இருபத்தி மூணு வயசுல இருக்காங்கன்னா அவங்க பொறுப்பா பார்த்துக்கிட்டாங்க. ஆஹ் அவங்களுக்கு நன்றி. இப்ப நான்கு சோத்துக்குள்ள சொல்லிடலாம். ஆஹ் இத்தனை பேர் முன்னாடி சொல்லும் போதுதான் அவங்களுக்கு மரியாதை. அதனால நான் அடுத்ததா வந்து ஆஹ் கவிமாலை. சிங்கையிலே இங்குதனால் கவிஞனென நான் உயர்ந்தேன், எங்கிருந்த போதும் மனம் நினைக்கும் இந்த பொங்கு தமிழ் கவிமாலை எங்களுடன் இருக்கையிலே தங்குதடை இன்றி கவி சுரக்கும் அப்படின்னு கவியரங்கத்துல பாடியிருக்கேன். இந்த கவிமாலை எனக்கு கிடைக்கலைன்னா இத்தனை ஆண்டுகள் நான் சிங்கப்பூர்ல இருந்திருக்க மாட்டேன். அந்த கவிமாலை எனக்கு அறிமுகப்படுத்திய கீழே ஆ கதிர்வேல்ல இருந்து, கவிமாலையின் நிறுவனர் ஐயா பிச்சினிக்காடு இளங்கோல இருந்து, அவங்க நட்பு மூலமா அதுக்கடுத்து விரிந்து விரிந்து அன்பழகன் ஐயா, ரத்தின வெங்கடேசன் ஐயா, அப்ப தமிழ் ஆர்வலர்கள் கழகம்னு வச்சிருந்தாங்க. அப்ப அப்ப இருந்து அப்படியே எனக்கு எனக்கு வேலை ஒரு பக்கம், இலக்கியம் இன்னொரு பக்கம் அப்படின்னு அப்படியே இந்த இலக்கியம் தான் என்னை இங்கு இருக்க வைத்தது. வேலை அப்புறம்தான், முதல்ல இலக்கியம், அந்த மாதிரி போச்சு. இந்த நிகழ்வுக்கு அன்பழகன் ஐயா வர முடியல. என்னுடைய இதுவரைக்கும் நான்கு புத்தகங்கள், நான்கு புத்தகங்களையும் வெளியிட்டு கொடுத்தது அன்பழகன் ஐயா தான். அவரு பேசும்போது என் மகன்னு சொன்னாரு. நான் அப்பான்னு, அது எங்க பக்கம் ஐயான்னு சொன்னா அப்பான்னு பொருள். நீங்க தேவர் மகன் படத்துல கூட பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி. நான் ஐயான்னு சொல்றது அப்பான்னு சொல்றது மாதிரி தான். ஆஹ் அவர் இல்லாதது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஆனா காணொலி மூலமா அவர் பேசும்போது அது அந்த வருத்தம் குறைஞ்சி போச்சு. ஆஹ் இந்த நிகழ்வை நடத்தி தந்த கவிமாலைக்கும் சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய களத்துக்கும் என் உளமார்ந்த நன்றி.
நான் சிங்கப்பூர் வரும்போது ஒரு புது கவிஞனாக தான் வந்தேன். இங்க வந்த பிறகுதான் கவிமாலையில பிச்சினிக்காடு ஐயா வந்து இலக்கண வகுப்புக்கு, அதுக்கு முன்னாடி இக்பால் ஐயா வகுப்பு எடுத்தாரு. அப்ப நான் கத்துக்கிறல, அப்ப நான் இல்லை, இங்க இல்லை. அதுக்கு பிறகு விஜயபாரதி அண்ணன் வகுப்பு எடுத்தாரு. அப்பதான் நான் இலக்கணம் கத்துக்கிட்டேன். என்னுடைய இலக்கண ஆசிரியர் அண்ணன் விஜயபாரதி. அதுக்கப்புறம் எனக்கு ஆழமான புத்தகங்களை படிக்கணும், உன்னுடைய சொற்கள்ல வலிமையான சொற்களை கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தேரல் இளமாறன் ஐயா அவர்கள் என்னை வந்து இன்னொரு படி மேலே ஏற்றினாரு. அதனால இந்த நூல் சந்த சலங்கை ஒளி இரண்டு பேருக்கு அர்ப்பணம்னு போட்டிருப்பேன். ஒண்ணு என் கவிதை ஆசான் விஜயபாரதி அண்ணன், இன்னொன்று இன்னொரு கவிதை ஆசான் பாத்தேரல் ஐயா இளமாறன் அவர்கள். அவங்க இன்னைக்கு இல்லைனாலும் ஆஹ் அவங்களுடைய பிள்ளைங்க இந்த விழாவிற்கு வந்து என்னை சிறப்பு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி. ஆஹ் இன்னொரு நூல் வந்து ஆஹ் திலகவதி அம்மா உஷா ஆசிரியை அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு தங்கச்சியும் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு நன்றி. இன்று கவிமாலை தலைவி, ஆஹ் இப்ப அவங்க தலைவியா இருந்தாலும் முன்னாடி நாங்கெல்லாம் சக கவிஞர்கள். நாங்க பல மேடைகள்ல என்னோட கவியரங்கம் பாடி இருக்கிறாங்க. அப்ப இருந்தே எங்களுக்குள்ள நல்ல ஒரு பழக்கம். அவங்க இந்த நூல் வெளியீட்டு விழாவை அங்கிருந்து அன்பழகனையா எப்படி கேட்டுக்கிட்டு இருப்பாரோ அதே மாதிரி இங்கிருந்து ஒவ்வொரு நிமிடமும் கால் பண்ணி அது செஞ்சுட்டீங்களா அது செஞ்சேன்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் நான் குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா கம்பனை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அப்படி இருக்கும்போது கம்பன் விழா நடத்தும் போது தம்பி வாங்கன்னு சொல்லி என்னை கவியரங்கத்துல ஏத்துனாங்க. அது எனக்கு பெரிய மேடையா இருந்தது. அப்படி ஒரு மேடை தந்த சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்திற்கும் அன்றைய மூத்த அன்றைய தலைவர் ஆண்டியப்பன் ஐயாவுக்கும் இன்றைய தலைவர் புதிய தலைவர் ஐயா முத்து மாணிக்கம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா நேரம் கூட இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு வேகமா சொல்லிடுறேன். இந்த நூல் வடிவமைப்புல உறுதுணையா இருந்த என் தங்கை பிரபாதேவி, என் சகோதரர் நீதிபாண்டி, ஆசிரியை உஷா, ஐயா முனைவர் கி திருமாறன் ஐயா, நிறைய ஐயா வந்து என்னைய மெருகேற்றுறதுக்கு பல செய்திகளை சொல்லுவாரு. சிங்கப்பூர் பள்ளியில, உயர்நிலை பள்ளியில உயர்நிலை இரண்டுல என்னுடைய ஒரு கவிதை இடம்பெற்றிருக்கு, வானம்ங்கிற தலைப்புல. அந்த கவிதை இடம்பெறுவதற்கு ஐயா ஒரு காரணம். என்கிட்ட கேட்டாரு, என்ன என்ன என்கிட்ட கேட்குறீங்களே ஐயான்னு, கொடுங்க அப்படின்னாரு. அந்த இது வந்தது. அதே போல இப்ப கூட உறவுங்கிற கவிதையே மேற்கு ஐரோப்பிய நாடுகள்னு நினைக்கிறேன், மேற்கு ஐரோப்பிய நாடுகள்ல வாழ் வசிக்கிற தமிழர்களுக்கு உறவுகளை பற்றி சொல்லணுங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு, அதுக்கு ஒரு கவிதை கொடுங்கன்னு கேட்டாரு. அவரு கேட்டதுனால எழுதின அந்த பாட்டு தான் தங்கச்சி சொன்னாங்க. இப்படி பல இடங்களுக்கு என்னை எடுத்து செல்கின்ற பேராசிரியர் திருமாறன் ஐயாவுக்கும் நன்றி. பல பேருக்கு சொல்லணும், நான் எதுவும் எழுதிட்டு வரல, நான் பதட்டத்துல வந்துட்டேன். அது தினகரன் ஐயா, அதான் அண்ணன் வந்து வருத்தப்பா பாடுவதா இருந்தால்னு சொல்லி ஒரு வரியை சொன்ன உடனே ஐயா வந்து என்னை பத்தி எழுதவே இல்லை அப்படின்னாங்க. ஆஹ் கண்டிப்பா எழுதுவேங்கய்யா, உங்களுடைய ஆஹ் உறுதியாக எழுதுவேன். உங்களுடைய உங்களுடைய எழுபது, எழுபத்தைந்து, எண்பது எதுக்காவது ஒரு முறை ஒரு வாழ்த்து கவிதை எழுதுவேன். ஆஹ் பிச்சினிக்காடு ஐயா கூட இதுக்கு முன்னாடி வெளியிட்ட மணவெளி பூக்கள் நூல்ல அணிந்துரை கொடுக்கும்போது சொன்னாரு, எல்லாம் வாழ்க்கையே எழுதுறீங்களே, கண்ணதாசன் மாதிரி தூக்கி போட்டு மிதிக்கிறது மாதிரி எதுவும் எழுதிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது ஒரு மாதிரி எழுதுனதே இல்லை, யாரையும் தூற்றி எழுதவில்லை, எல்லோரையும் போற்றி தான் எழுதியிருக்கிறேன். அதனாலதான் வாழ்த்துப்பா பாடுவதால் வாழ்கின்றேன் நானும் வலி வலுக்கிறது என் பலமும் வாலியை போல்னு சொன்னது. எனக்கு எனக்கு கவியரங்க வாய்ப்பு தந்த சிங்கப்பூர் தமிழ் இலக்கியம் களம் எழு கவிமாலை தவிர்த்து எழுத்தாளர் கழகம் தவிர்த்து இன்னும் பல அமைப்புகள் இருக்கிறாங்க. தாரகை இலக்கிய வட்டம், சொல்லாடும் ஒன்றில், மாதவி இலக்கிய மன்றம், பட்டுக்கோட்டை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் க சாரி மக்கள் கவிஞர் மன்றம், இப்படி அத்தனை அமைப்புகளுக்கும் இந்த நேரத்துல என் நன்றியை சொல்லிக்கிறேன். அது நேரம் போயிட்டு இருக்கிறனால ஐயா தினகரன் ஐயா வந்து என்னுடைய முன்னாள் முதல் மூன்று நூல்களுக்கு வந்ததில்லை, இப்ப இந்த நூலுக்கு வந்திருக்கிறாங்க. அது அவர் அந்த சந்திச்சதை சொன்னாங்க, ஆக்கிவாவோட நிகழ்வை பற்றி சொல்லி சொன்னாங்க. ஆக்கியாவோட அன்னையின் ஆணை புத்தக வெளியீட்டு விழாவின் போது நான் வாசித்தது அது வந்து லட்சுமணனை பத்தி வாசித்த கவிதை. எனக்கு நல்லா நினைவு இருக்கு, அவங்க தாளை வாங்கிட்டு போனது எல்லாம். அன்னைக்கிலிருந்து ரொம்ப அன்பா இருப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க எங்க படிச்சீங்கன்னு கேட்டாங்க. நான் யாதவர் கல்லூரின்னு சொன்னேன். அப்பதான் சொன்னாங்க, திருவாசகம் என்னுடைய நண்பர்னாரு. ஆஹ் சொன்னாங்க. திருவாசகம் எங்க கல்லூரியினுடைய முதல்வரா இருந்தவர். ஆஹ் எங்கள் கல்லூரி முதல்வரோடு நெருங்கிய நண்பரா இருக்கிறதுனால என் மேல ஒரு அன்பு வச்சாரா இல்லை என் கவிதை மேல அன்பு வச்சு வந்தாரான்னு தெரியல. ஆனா என் மேல ஒரு தனிப்பட்ட அன்பு கொண்டவர். அவர் இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டது எனக்கு ரொம்ப பெருமை அளிக்குது. பல கவியரங்கங்கள்ல எனக்கு கவியரங்க தலைவராக இருந்த தலைவர்களையும் புரவலர்களையும் பேராசிரியர் பெருமக்களையும் ஆசிரியர் பெருமக்களையும், இங்க சிங்கப்பூர்ல ஆசிரியர்களும் கவிஞர்களும் தான் என் நண்பர்கள், வேற யாரையும் தெரியாது. அதே போல என் அறை நண்பர்கள், என் உறவுக்காரர்கள், இன்னும் பல நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. இதை விட அதிகமா என் கவிமாலை சொந்தங்கள், அவங்கள எல்லாரையும் நான் தனித்தனியா பேர் சொல்ல முடியாது. என் தம்பி தங்கைகள், அண்ணன் அக்காக்கள், உங்கள் அனைவருக்கும் என் நன்றி. என் நன்றியை உரித்தாக்குகிறேன். இதோடு என் ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. அடுத்து நூல் வெளியீடு. மகளிர் நால்வர் அறிமுகம் செய்த நூல்களை மகளிரே முதன்மை பிரதிகளை பெற அழைக்கின்றேன். கவிமாலை தலைவர் இன்பா அவர்கள், திருமதி திலகவதி அன்பழகன் அவர்கள், திருமதி கமலா விஜயபாரதி அவர்கள்.